திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானதுங்க. நீங்கள் பார்க்குறது பஞ்சலிங்கன்னுவாங்க. இது திருச்செந்தூர் கோயிலில் இருக்கக்கூடிய முருகன் இது இருக்குது பாருங்கள், மூலவர். அது பக்கத்தில் வலதுபுறத்தில் இருக்குங்க. சின்ன நுழைவாயிலில் இருக்கும். இது ஒரு ரகசிய பரிகாரங்களை தீர்க்கக்கூடிய இதுங்க. வருகின்ற மார்கழி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவர்களே வந்து வணங்குறாங்களாம். அந்த மாரி ஒரு இது கூறப்பட்டிருக்கு. இதை நாம் தரிசனம் செய்கிறதுனால நமக்கு ஏற்பட்ட பிரம்ம ஹத்தி தோஷங்களை நீக்க வல்லதுங்க. மார்கழி மாதத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு போங்க, அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு போங்க. போனி இந்த பஞ்ச லிங்கங்களை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மாறுதல் ஏற்படுங்க. அதாவது இந்த பஞ்சலிங்கத்தை குறைந்தது ஐந்து பிரதோஷ நாளில் வணங்கினால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும்னு சொல்கிறாங்க. இதை ஏற்கனவே வணங்கினவங்க நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டதான் சொல்கிறாங்கங்க. வாழ்க்கையில் சிலருக்கு சூனியமாகவே இருக்குங்க. எதுக்கெடுத்தாலும் தடையாக இருக்கும், எங்கே போனாலும் மனக்குழப்பமாக இருக்கும், எல்லாமே தோல்வியாக கிடைக்குங்க. அவங்க இந்த மாதிரியான இடங்களுக்கு போங்க. இது வந்து ஒரு குரு ஆற்றல், குரு கிரகத்தின் ஆற்றல் பெற்ற ஸ்தலம். ஆகையால் இங்கே நீங்கள் போனீங்கன்னா குரு அருள் பெறலாங்க. இந்த குரு அருளை பெறும்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே இருந்த நிறைய தோஷங்கள் சந்தோஷங்களாக மாறுறதுக்கு இங்கே வழி கிடைக்குங்க. திருச்செந்தூரில் இவ்வளோ விஷயங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குங்க. இதே மாதிரி மூவர் சமாதின்னு இருக்குங்க, மூவர் ஜீவ சமாதின்னு இருக்குது. அதையும் நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிக மாற்றங்கள் கிடைக்குங்க. இந்த திருச்செந்தூர் கோயில் அதி அற்புதமான ஒரு கோயிலுங்க. அதாவது குரு அருள் கிடைக்கவே இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வியாழக்கிழமை அன்று இந்த திருச்செந்தூர் முருகனையும் இந்த பஞ்சலிங்கத்தையும் மூவர் சமாதியையும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் கண்டிப்பாக தீருங்க. இது நிறைய பேர் போய் அங்கே வழிபட்டு அவங்க வாழ்க்கையே மாறி இருக்குதுங்க. அதுவும் இது கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ள இந்த திருச்செந்தூர் இந்த பிரம்ம ஹத்தி தோஷம் நீக்கிறதுல இந்த பஞ்சலிங்கத்தை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த தோஷம் நீங்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இங்கே போய் வழிபட்டு உங்களுடைய தோஷங்களை நீக்கி நல் வாழ்க்கை அமைய வாழ்த்துகிறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.